தமிழன் என்று சொல்லிக் கொண்டு தந்தை பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய சில கூலிக்காரர்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார் எடுத்து போடுவீங்களா இப்ப அவங்க வந்து அவங்க அப்பாவை தான் அப்படி சொல்றாங்க அம்மையார் கனிமொழி வந்து பெரியாரை எழிவுபடுத்தும் கூலிகளை ஏற்று அரசியல் செய்ய வேண்டியது இருக்குது என்று அவங்க அப்பாவையும் அந்த கட்சியினுடைய தோற்றுனர் ஐயா பேரறிஞர் அண்ணாவையும் தான் சொல்றாங்க ஏன்னா நான் வந்து பெரியாரை எழிவுபடுத்தலை பெரியார் என்ன பேசியிருந்தாரோ எழுதியிருந்தாரோ அதை எடுத்து பேசுறேன் பெரியாரை பற்றியே பேசுகிறார்கள் இந்த பெருமக்கள் அம்மையார் கனிமொழி உட்பட பெரியார் என்ன பெரியார் என்ன பேசினாரு பெரியார் என்ன எழுதி வச்சாருன்னு எடுத்து உங்களுக்கு யாருக்கும் துணி பெரியார் யார் தெரியுமா பெரியார் யார் தெரியுமான்னு தெரியல பெரியாரை தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது எளிவா பேசியிருக்காங்களா நீங்க சொல்ற பெரிய கூலி அம்மையார் கனிமொழி அவர்களே நீங்க பேசுற பெரிய கூலி உங்க அப்பா தான் அப்ப நீங்க உங்க அப்பாவை தான் ஏத்து பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க ஒரு பெரியாரிஸ்டா நீங்க அம்மையார் சார்பா கேள்வி எழுப்பணும் நீங்க உங்களையே நான் கனிமொழியாவே நினைச்சு கேள்வி கேட்கிறேன் நீங்க ஒரு பெரியார் இஷ்டா எந்த இடத்துல கடவுள் மறுப்புலையா உங்க மருமகன் உதயநிதி நெத்தில திருநீர் பூசணில இல்லையா நீங்க ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா அதை ஏற்கனமா சமூக நீதி பெண்ணிய உரிமை உங்க கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா நீங்க பெரியாருடைய சாதி மறிப்பு தீண்டாம ஒழிப்பு இதுக்கெல்லாம் நீங்க பெரியார் எங்க சாதி ஒழிப்பு நிலை நின்று இருக்காரு இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில் போய் நீங்க போட்டியிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா நீங்க சொல்லலாம் நான் சொல்லிட்டேன் காரணம் என்ன சென்னையில நின்று இருக்கலாம் கோயம்புத்தூர்ல நின்று இருக்கலாம் ஈரோட்டில் நின்று இருக்கலாம் சேலத்தில் நின்று இருக்கலாம் வேலூர்ல நின்றுக்கலாம் விழுப்புரத்தில் நின்று இருக்கலாம் எதுக்கு தூத்துக்குடியில் போய் நிற்கிறீங்க சாதி ஒளி பண்ண அங்கே ஏமா அந்த பாவப்பட்ட மக்கள் தான் அதானே சாதி உங்களை இன்னும் உங்க இன்னும் அந்த மக்கள் அவங்க தன் சாதிக்காரன் நம்புறாம பாருங்க அந்த அளவுக்கு பைத்தியக்கார பக்க மக்களை அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க நீங்க அப்படித்தானே தூத்துக்குள்ள ஏன் போய் ரெண்டு தடவை நின்னீங்க சொல்லுங்க அந்த பாவப்பட்ட மக்களை உங்க ஆளு உங்கள் சாதியாளு அதுவும் நம்பிக்கிட்டு இருக்கு கருணாநிதி மக எப்படிங்க நாடாரா இருக்கு கனிமொழி நாடாருனா ஸ்டாலின்னு முக்கா தமிழரசாம் நாடார் தானே ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா யாராவது சொல்லுங்க சொல்லுங்க அப்ப என்னதில் போய் தூத்துக்குள்ள நீ நீங்க நீங்கள் நீங்கள் வந்து பெரியாரை பற்றி பேசுறதுக்கு தகுதி ஏதாவது இருக்கா சும்மா கூலி காலின்ட்டு பெரிய கூலியா உங்கள் அப்பா தான் அந்த பெரிய பெருமக்கள் அண்ணா பல்கலைக்கழகத்துல படிக்க போன பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்ல சாலையில பயணிச்சு கிழக்கு கடற்கரை சாலையில வர்றதில்ல உங்க கட்சியை கொடிய கட்டிட்டு குறுக்காட்டின் பிள்ளைகளை தொந்தரவு பண்றான் கரெக்டா வண்டி வந்து இடிச்சிடுச்சு அதனால தரத்தி போனான்னு போய் சொல்லிட்டு இருக்கீங்க கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்தது பொள்ளாச்சியில் அங்க வந்தால் விசாரிச்சு நீதியை நிலைநாட்டும் நீ ஏன் போட்டியிட்டுல இரண்டு முறை எம்பி ஆயிருக்கீங்கள அங்க நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நீதியை நிலைநாட்டுனீங்க குறிபாத்து தொண்ட குழியில சுட்டவனுக்கு என்ன தண்டனை அருணா ஜெகதீசன் தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன நடவடிக்கை பதில் இருக்கா கொட கொலை நடந்ததா இல்லையா அஞ்சு பேர் சத்தானா இல்லையா எவனோ ஒருத்தன் கொண்டு இருக்காங்க கொண்டவன் யாரு கொண்ட காரணம் என்ன நடவடிக்கை என்ன சும்மா ஏதாவது பேசிட்டு கூடாது வந்து நாங்க பெரியார் பெரியார் யாரு பெரிய யாரு பெரியார் சொல்லு சமூக நீதியை சொல்லு பிராமண எதிர்ப்ப சொல்லு கடவுள் மறுப்ப சொல்லு பெரியார் வென்றது ஒன்றே தான் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்க தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசுங்க தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்க அதாவது ஆங்கில எழுத்துலேயே எழுதுங்க இது ஒன்னில தான் நீங்க சாச்சிட்டு எத்திராவிடுங்க என் என் நிலத்தில் எங்கேயுமே என் தாய்மொழி இல்லாமல் அழிச்சு ஒழிச்சிட்டீங்க தமிழ் எழுத படிக்க தெரியாத பல தலைமுறை உருவாக்குனதை தவிர எல்லா இடத்துலையும் தோத்து போனீங்க எங்கே இருக்கு கடவுள் மறுப்பு உங்க அண்ணி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் பூஜை அறையில் சமஸ்கிருத சுழகம் சொல்றத போட்டு கட்டட்டா அத்திவரதர் கோயிலில் குடும்பமான கும்பிட்டலா இல்லையா கோயில் கோயிலா போயிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கோயில்ல குடமுழுக்கு நன்னீராட்டு அது கூட தமிழ் கும்பாபிஷேகம் பண்ணணும் கும்பாபிஷேகம் பண்ணது நாங்களா நீங்களா நான் முருகன தொட்டேன் என் தமிழ் இறைன்னு நீங்க ஏன் வந்து தொட்டு மாநாடு போட்டீங்க வெறுமக்களை கடவுள் மறுப்பா பார்ப்பன எதிர்ப்பு இருக்கா திராவிட இயக்கத்தின் பரிணாமத்துல நீங்க சொல்ற சோக்கால் பிராமண பொம்பளை தலைமையேற்று காலில் விழுந்து கும்பிட்டா திராவிடம்லாம் அந்த அம்மா காலில் விழுந்து பதவி வாங்கி அனுபவிச்சிங்க நீங்க சாதிக்க முடியாத பெரியார் சாதிக்க முடியாத அந்த அம்மா செஞ்சிச்சு நீங்க சொன்ன பார்ப்பன பெண் பொது தொகுதியில் தாழ்த்தி நிறுத்தி வெள்ள வச்சிச்சு நீங்க ஆராசா என்ன ஒரு தமிழனா பார்க்காம தாழ்த்தப்பட்டவனா பார்த்து தூக்கி கொண்டு நீலகிரியில் நிறுத்தினீங்க நீங்க சமூக நீதி சனாதன ஒழிப்பா பேசுவீங்க அது ஒரு காலம்

அந்த இடத்துல இருக்குது கல்வி யாரு எங்களுக்கு என்ன படிப்பு வராமையா இருந்தது இந்த எங்க அம்மா சொல்லுதுல கல்வி இருந்துச்சு காசு இல்ல வறுமை அந்த கல்வி இலவசமா தந்தான் படிக்காத என் தாத்தை ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடங்க நாம் படிச்சது நாம் படிச்சது என் தாத்தம் பள்ளிக்கூடம் அரணியூர்ல ஒரு சிற்றூர்ல அதுக்கப்புறம் உயர்கல்வி எங் என்னை என் சொந்தக்காரன் இஸ்லாத்தை ஏற்றிருந்தவன் அவன் கட்டி வச்சிருந்தான் காஜிக்கு இப்ராஹிம் அலி உயர்நிலை பள்ளி டாக்டர் ஜாயிர் ஹுசேன் கல்லூரியில் படித்ததுனால நான் இன்னைக்கு வெளியில் வந்து நிற்கிறேன் அவங்க கட்டி படிக்க வச்சான் கிறிஸ்தவ இஸ்லாமிய மிஷினரிகள் பள்ளி கல்லூரியில் படிச்சு வந்த பிள்ளைகள் பெரியார் படிக்க வச்சார் படிக்க வச்சார் அண்ணா துறை எங்கள் ஐயா பெரியார் பேரருங்க அண்ணாவையும் பெருமகனார் நெடுஞ்செலியினே பெரியார் தான் படிக்க வச்சாரா பெரியார் தான் படிக்க வச்சாரா எம்ஜிஆர் தன்னுடைய சொத்துக்களை கடைசியாக வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு ஒரு அறக்கட்டளை எழுதி வச்சு கொடுத்துருப்பாரா அப்படி பெரியார் அவர் சொத்தை கொடுத்துருப்பாரா

அது எங்க அம்மா தமிழிசை இசை சொல்லுவேன் உங்களை எதிர்த்து போட்டிட்டு இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கணும் அப்படி ஒரு வெற்றியே வேணாம்னு சொன்னேன் தமிழ் மகள் தமிழச்சி தமிழ் தமிழ் இசை அந்த மாதிரி நீங்க காசு கொடுக்காம வென்றீங்களா பெரிய கலைஞரின் மகள் தானே பெரிய இவங்க தானே நீங்க எல்லாம் உன் சாதிக்காரன் தானே போய் நின்ன எதுக்கு ஓட்டு காசு கொடுத்த ஒழுங்கா பேசிட்டு ஒழுங்கா மரியாதை காப்பாத்திட்டு போயிடணும் ஏதாவது பேசுனா வெறியாயிருவேன் அது அவர் விருப்பம் அவர் அவர் போய் எங்கே வேலை செய்யறாரு அது பேச்சு கிடையாது